ఇంట్రడక్షన్ బట్ ఐఎమ్ ఆస్ట్ టు ఇంట్రడ్యూస్ సార్ నైన్టీన్ ఎయిటీల నెంజతికి వెళ్ళదని సొన్నాక బట్ ఎలా నెంజతికి వెళ్ళిటాక ఇన్నో అదే అట్లా ఇరకాక సో టు రీచ్ అ టాప్ లెవెల్ ఇస్ ఎక్స్ట్రీమ్లీ డిఫికల్ట్ వి ఆల్ నో దాట్ ఇట్ ఇస్ సో కాంపిటేటివ్ నా బట్ టు స్టే ద బికమ్ రిలవెంట్ అండ్ స్టే రిలవెంట్ ఇట్ ఇస్ వర్చువలీ ఇంపాసిబుల్ యూ డన్ ఇట్ సో ఈజీలీ మ్యాన్ షీ వాస్ బాగున్న ఇండిపెండెన్స్ డే మేబీ దట్స్ వై షీ ఈస్ అ వెరీ ఫ్యూయర్స్ ఇండిపెండెంట్ లేడీ She is sought after by, I think, almost all media houses, movies, arts, culture, uh, podcasts, and whatnot. So I am really delighted and honored that you are with us for a few moments in our journey as Jerry as a team. Thank you very much, and I extend a warm welcome to all of you. and you. You, all my well wishers and friends, it's uh, uh, doctors, dear doctors, friends, and all of you. ಅಂಡ್ ವಿಡ್ ಆಚುಲಿ ವೀಡಿಯೋ ಪಾತ್ರರು ವಿಕ್ಸ್ ಇಯರ್ಸ್ ಬೇಕ್ ಮೈ ಸೆಲ್ಫ್ ಅಂಡ್ ಡಾಕ್ಟರ್ ವಿ ಶ್ರೀನಿವಾಸ್ ವಿ ಒನ್ ಟೂ ಡಾಕ್ಟರ್ಸ್ ಒನ್ ಟಾಫ್ ನರ್ಸ್ ಅಂಡ್ ಒನ್ ಫಿಜಿಯೋ ತೆರಪಿ ಟೂ ತೌಸಂಡ್ ಎಯ್ಟೀನ್ ಸ್ಮಾರಿಯೋ ತೆರಪಿ ರೂಮ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಪೆನ್ ಬೈ ಟೆನ್ ರೂಪ ಫಸ್ಟ್ ಅಂದ ಜೇ ಕಾನ್ಸಪ್ಟ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಪಿತ ಇನ್ ಸಿಕ್ಸ್ ಇಯರ್ಸ್ ನಾವು ಗ್ರೋ ಇನ್ ತೌಸಂಡ್ ಟೂ ಹಂಡ್ರಡ್ ಎಂಪ್ಲಾಯ್ಸಿ ಅವನ್ನೆ பண்ண முடியாது வெரிலிர் பண்ணிட்டு போங்க பண்றோம் அண்ட் தான் எடுத்துட்டு அப்படி இல்லாமல் எனிபடி நியர் பை For community they can come to community clinics, They can come to visit that the clinic and we can go home. That's the concept. If really it's not possible we are sending staff nurses, doctors, physiotherapists at home. We have 250 staff nurses right now doing the services. And really, we whatever the treatment at home, we can do it. If really need for hospital admission for cardiac or knee replacement and the we are. కనెక్టింగ్ విత్ హండ్రెడ్ టు ఒన్ ఫిఫ్టీ ఇట్స్ నాట్ ఫోర్ హండ్రెడ్ ఫైవ్ హండ్రెడ్ మగా సైజ్లో పన్న మరి నేర్బై పట్టుదు అండ్ హాస్పటల్ వేసి ఎఫ్రిస్ పోటీ యంగ్స్టర్స్ హాస్పటుకు వందోర్ డేస్లో రికవరి ఆగి వేకే పోయిట్ ఎల్డర్లీ పీపుల్ సాధారణ నిమోనియా డే టు వీక్స్ టైం బట్ టూ వీక్స్ అది ఆఫ్టర్ ఫోర్త్ డే యూ నీట్ ఐ ఆంటాయటర్ ఫోర్ ఫైవ్ డేస్ డెస్ట్ అంతా పండుగకుట్స్ వెరీ డిఫికల్ట్ మేనేజ్ అట్ పో நியர் பை அசிஸ்டன்ட் லிவிங் திஸ்ட் நர்சிங் ஃபெசிலிட்டிங்க பேர் இங்கில வந்து டிஸ்சார்ஜ் அண்ட் ட்ரான்ஸிஷ்னல் கேர் அண்ட் சிலர் வந்து ரொம்ப அக்யூட் கேர் நிறையா கேர்லாம் பண்ணிட்டு போகிறேன் ரொம்ப நாளும் ஹாஸ்பிட்டல் வச்சு பண்ண முடியாது காஸ்ட் எங்கேயோ போயிடும் ஸோ திஸ் த வெரி நாமினல் அந்த மாதிரி அசிஸ்டன்ட் லிவிங் கவுன்சல் அண்ட் இங்கிருந்து வீட்டுக்கு போகிற மாதிரி அண்ட் பர்டிகுலர்லி திஸ் ஃபெசிலிட்டி யூஆர் கனெக்டிங் டாட் ஆக்சுவலி டெய்லி லாஸ்ட் ட்வெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி இயர்ஸ் ப்ராக்டிஸில் அந்த பேஷண்டோட பார்க்கற போது பெயின் பாயிண்ட் எக்லாக இருக்கும் அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி ஒன்று டைம் இன் இண்டியா டென் பெட் டயாலிசிஸ் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் பிளஸ் இன்னொரு பண்ணுறது ஏன் இந்த லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் வந்து பேஷண்ட்ஸ் ஆர் காலிங் ஆக்சுவலி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி தெபெகுன் வீஷோ வந்து 60 70 ல இருக்குற போது கிட்டி பிராப்ளம் வந்து டயாலிசிஸ் வாரத்துக்கு மூணு நாள் கம்பல்சரி போய் 4 to 6 hours பேக்கேன் ஸ்பெண்ட் தேர் டிராவலிங் டைம் டூ ஹவர்ஸ் வீக்ல இருந்து வந்து போறது ஒரு நாளைக்கு 8 hours போயிடும் 4 so, to 6 hours ஹாஸ்பிடல் அண்ட் தி டிராவலிங் டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா 8 மணி நேரம் வாரத்துக்கு மூணு நாள் போயிட்டு போயிட்டு வரது ஹாஸ்பிடல் ஏ போரூர்ல இருந்து ஒரு பேஷன் வந்து கேட்டாரு கேட்டபோது இட்ஸ் மை ஃாதர் இஸ் 78 லாஸ்ட் வீட்டில் டயாலிசிஸ் பண்ணால் தான் ஒரு கொழைப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐசியூல அந்த மாதிரி ஒரு டிஷன் எடுத்து பண்ணிட்டாங்க பண்ணதுக்கப்புறம் இட்ஸ் எவ்ரி திங் இஸ் நார்மல் எக்ஸப்ட் இல்லை டயாலிசிஸ் பண்ணே இஸ் கொலாப்சி ஸோ வேறு வழியே இல்லாமல் கண்டினியூஸாக டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க லாஸ்ட் ஒன் இயர் எவ்ரி டே அவரும் வேலைக்கு போகணும் அவங்க அம்மாவுக்கு எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சு வயசு கூட தான் போவாங்க அவரால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் காரில் கூப்பிட்டு போக முடியல ஸோ ராமச்சந்திர இருந்து ஆம்புலன்ஸ் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஸ் கேன் கோ ஃபார் டயாலிசிஸ் பண்ணிட்டு வாரத்துக்கு மூணு நாள் ஆம்புலன்ஸ் போயிட்டு போயிட்டு வரும் அ வெரி பெயின்ஃபுல் திங் ஸோ தேர் ஆஸ்திங் யூ ஹவ் அட் அசிஸ்டன் இட் இஸ் தேர் அப்படின்ட்டு ஒன் ஃபோர் ஆர் ஃபைவ் என்கொரிஸ் பார்த்த போது ஏஜ்ல வந்து அவங்களுக்கு நத்திங் ஸோ இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த டயாலிசிஸ் கேப் கொடுக்கல அப்படிங்கிற போது இது ஆகும் ஸோ விண்ட் டு செட்அப் இது டயாலிசிஸ் இன்னிட்டு அசிஸ்டன்ட் லிவிங்கில் பண்ணணும் அப்படிங்கிறது தண்ணி ஸோ இனிஷியலி இந்த மொபைல் டயாலிசிஸ் வச்சு பண்ணலாம் அப்படின்னு இனிஷியலி ட்ரை பண்ணோம் ப காஸ்ட் வைஸ் இட்ஸ் வெரி எக்ஸ்பென்சிவ் இதெல்லாம் பண்ணுற போதும் திஸ் நியர் பை சிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன் த்ரீ த்ரீ மினிட்ஸ் ஃப்ரம் ஹாஸ்பிட்டல் எதுவும் ஒன் கிலோமீட்டரில் தான் இருக்குது நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் இன்னொன்று இந்த டயாலிசிஸ் பீப்புள் கேன் சிக் எனி டைம் டூரிங் டயாலிசிஸ் பிபி ட்ராப் ஆகும் ஸோ நீர் ஃபார் Intensive care specialist, so we started nearby HTU, high dependency unit. Most of the patients, other hospital the the patient, we can keep it in two, three days in HTU, the then we can shift it to room, stabilize. So the dialysis is also nearby. So anything is happening, we can resuscitate and then we can shift it to hospital. That's the answer. This is the first time we created. This is exclusive for serious citizens alone. About 60% dialysis patients in the United. Or they want to stay there <laughs> the day, weekly three the dialysis but that's the concept concept thank thank you thank you sir such a lovely concept. this is so beautiful எனக்கும் நல்ல தொடர்புக்கு ஒரு அங்கே உள்ள வந்தாலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு தமிழகத்தில் இருக்கிற எல்லா மே ஓ கிளினிக்ல இருக்கும் பார்த்துட்டோம் எந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு செக்யூரிட்டியும் ஒரு நிம்மதியும் கிடைக்குமோ அதுதான் நல்ல ஹாஸ்பிட்டல் அந்த விதத்தில் ஜெரிகிறதுக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும் இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரியலி என்னன்னா நம்ம மனசில் இருக்கிற அந்த ஸ்டிக்மா டேபு இன்செக்யூரிட்டி எல்லாத்தையுமே வந்து இது பிஸ்னஸ் ப்ரொப்போசலாக இருந்தாலும் இந்த சொசைட்டியில் இருக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் அண்ட் ஒரு செக் இன்செக்யூரிட்டி எல்லாம் போக்குற மாதிரி நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை கொடுத்துருக்கீங்க அதோட அதோட தாக்கம் எவ்வளோன்னு யூ மைட் நாட் ரியலைஸ் பிகாஸ் ஐ ரிமெம்பர் மை ஃபாதர் ஹேட் இஸ் ஃபர்ஸ்ட் கால் இன் டூ தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் ஓல்டு நிச்சயமா இட் வாஸ் அ செட் பேக் இன் மை கரியர் பிகாஸ் அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை இட்ஸ் அன் அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஃபார் அ மந்த் அண்ட் ஹாஃப் ஸோ ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் எவ்ரிபடி ஹேஸ் டு கிவ் அப் ஒட் எவர் தே டூயிங் முக்கியமாக விமெனுக்கு தான் வந்து சேரும் வந்து நீங்கள் விமனே இமான்சிலேட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால ஏன்னா விமென் வில் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் பிகாஸ் த ஃபர்ஸ்ட் பர்சன் டு லெட் கோ ஆஃப் தேர் கரியர் அண்ட் தேர் சாய்ஸஸ் டு லுக் ஆஃப்டர் சம்படி இன் த ஹவுஸ் இஸ் ஆல்வேஸ் அ உமன் ஸோ ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸில் எனக்கு நடந்தது வந்து மற்ற யாருக்கும் நடக்காது பிகாஸ் ஆஃப் யூ நான் பர்சனலாக சொன்னால் தான் புரியுது ஒரு சிம்பத்திலாம் கேட்குறதுக்காகலாம் இல்லை அதோட என்னோட பையன் இல்லை என்னோட நீஸ் அண்ட் நெப்பியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்ட்டி டு ஃபார்ட்டி தான் மோஸ்ட் ப்ரொடக்டிவ் இயர்ஸ் அந்த சமயத்தில் அவங்க கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களா இல்லை அப்பா அம்மா இல்லை மாமா அத்தை இல்லை தாத்தா பாட்டியோட உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டுகிட்டே இருப்பாங்களா எவ்ரிடே அதுக்குன்னு நீங்கள்லாம் ப்ரொஃபஷனல்ஸ் வந்துட்டீங்க சோஷியலி வந்து நீங்கள் இப்படி எல்டாஸை பார்த்துக்கிறதுனால நம்ம யங்ஸ்டர்ஸோட ப்ரொடக்டிவிட்டி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் ஸோ இதெல்லாம் வந்து நீ யோசிச்சு பண்ணீங்களா என்ன அப்படிங்கறதே பிராக்டிகல் இங்க இருந்து ஒரு கார் எடுத்துக்கிட்டு போய் யாராவது ஒருத்தர் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு கூட வந்து திரும்பி வந்து அதுல ஒரு சின்ன பொறுமை இல்லாமல் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்க லீவ் போட்டு அதோட மொத்த எஃபெக்ட்டும் போயிடும் சொல்லுவாங்க எங்க அப்பாவுக்காக லீவ் போட்டு வந்தே ஆனா அவர் கோச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஸோ இந்த எமோஷனல் இன்செக்யூரிட்டிஸ் எல்லாமே போய் ஒரு நல்ல குடும்பம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அண்ட் ப்ராடராக ஒரு சொசைட்டியில் அண்ட் டு த ஸ்டேட் அண்ட் நேஷன் வாட் யூ டூயிங் இஸ் அப்சுலயூட்லி அண்ட் ஜாஸ்டி அண்ட் தான் சொன்ன மாதிரி நான் வந்து பெட்ரன் ஆஃப் ஜெரி கேர்ஸ் அதனால வந்து ஐ வில் சி ஓன்லி ப்ரைசஸ் பிகாஸ் இட்ஸ் ஃபஸ்ட் அண்ட் நான் பார்த்துருக்கேன் ஹவு பேஷன்ஸ் ஆர் ட்ரீட்டட் அண்ட் ஹவு ஃபேமிலி இஸ் யூனோ ரீஆர்ஷோர்ட் ஃபார் தேர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸு ஐ எம் ஸோ கிளாட் தட் ஐ கே எம் யூஆர் ஃபார் தி இனாக்ரேஷன் அண்ட் ஐ விஷிங் தி ஸ்பெசிலிட்டி த வெரி பெஸ்ட் இட்ஸ் ஃபென்ட் நவம்பரில் வந்து மை ஃபாதர் ஹேட் அ சர்ஜரி அப்போ ஐ புட்டும் இன் அ ஃபெசிலிட்டி லைக் திஸ் ஃபார் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிகாஸ் இட் ப்ரோக்கன் இஸ் ஃபீமர் அண்ட் இட் டூ டென் பீப்புள் டுட் டு அதர் பிளேஸ் பட் இட் வாஸ் ஒன் அவர் ஃப்ரம் திட்டி பட் டுடே இட் இஸ் ஹார்ட் சிட்டி அதுவும் எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சு ஸோ அப்ராக்சிமேட்டி அண்ட் பக்கத்திலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் ஐ திங்க் இட்ஸ் பிளெஸ்ஸிங் இன் திஸ் கைஸ் ஃபார் சொசைட்டி செல்வோ தேங்க் யூ சோ மச் ஒரு டூ சச் வண்டர்ஃபுல் ஒர்க் ஜஸ்ட பிஸ்னஸ் யூயிங்கா கிரேட் ஃபேவர் சொசைட்டி அந்த ஃபேமிலி ஸ்டெச்சர் செல் தேங்க் யூ தேங்க் யூ மேம் தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ ஃபைவ் ஷேரிங் உங்களோட ஸ்டில் டவுன் தன் போல் சொல்றது இன்னொன்னு வைத்தாருன்னு சொல்லி இப்படியே சொல்லிட்டுதான் இருக்கும் இப்படி இப்போ இந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு ஃபங்க்ஷன் எப்படின்னா நான் யூகேலில் போய் ஜியோட்ரிக் ட்ரைனிங் மட்டும் நைன்டீன் செவன்டி எயிட்டில் வந்து ஜியோட்ரி ஃபஸ்ட் டைம் ஓபியாக ஆரம்பித்தேன் செவன்டி எயிட்டில் ஒரு கவர்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி டென் இயர் நைன்டீன் எயிட்டி எயிட்டில் டென் பட்ஜெட் யூனிட் ஆரம்பித்தேன் அப்போவே எனக்கு ஒரு விஷயம்னா சென்னை இந்த பர்த் பிளேஸ் ஆஃப் ஜியோட்ரிக்ஸ் இங்கே வந்து நேஷ்னல் சென்ட்ரல் ஏஜிங் வரணும்னு சொல்லி பிளான் பண்ண வந்து லாஸ்ட் பிரதமர் மோடி வர்றது பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் அன்றைக்கி தெரிஞ்ச வச்சார் அது வந்து டூ ஹண்ட்ரட் பெட் மாடர்ன் ஹாஸ்பிட்டல் ஃபார் எக்ஸ்குளிவ் ஃபார் எல்டர்ல பீப்புள் எல்லாமே ஃப்ரீ இதை பார்க்கும்போது என் மனசுக்கு ஓரளவு திருப்தி ஆகிடுச்சு சரி பத்து படுக்கையில் ஆரம்பிச்சது இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் பெட்ரோல் வந்துச்சு இது வந்து ஒன்லி காமன் பீப்புள் ஒன்லி கவர்மெண்ட் சர்வீஸ் சாதாரண மக்கள் பயன்படுவர் கொஞ்சம் வசதிப்படுத்துவர்களுக்கு தனியாக ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தால் நல்லா நல்லாயிருக்குமே நான் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணியிருக்கும்போது தான் டாக்டர் ஸ்ரீனிவாசனம் டாக்டர் ரமேஷ் அந்த அணி சார் இப்போ ஜீனியர் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறது எனக்கு அப்போவே ரொம்ப சந்தோஷம்தான் போச்சு நான் என்னென்ன கனவு கண்டனோ அது ஒவ்வொன்றும் நினைவாகி வந்துட்டு இருக்குது அந்த கனவு நினைவாகி நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் இது வந்து ஒரு சாதாரண ஹாஸ்பிட்டல் மாதிரி நினச்சிடாதீங்க ரெண்டைலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரெண்டைலி என்னென்ன வேணுமோ ஃபுட்டு டயட்டு எக்ஸசைஸ் என்னென்ன அத்தனை இருக்குது அத்தனையும் ஹை ப்ளஸ் மாடர்னாக இருக்குது நான் ஜஸ்ட் லைக் ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் அட்மிட் பண்ண அது மாதிரி இருக்கவே இருக்காது ரொம்ப நல்லா வந்துட்டு ஐ எம் வெரி ஹாப்பி டு சி தி இஸ் க்ரோயிங் டே நான் எனக்கு ஆரம்பித்தேன் நல்லா ஞாபகம் டிஎன்எல் ஆரம்பித்தோம் டொண்டி ஃபைவ் பட் அதுக்கப்புறம் அடையாள அப்படியே வந்து இன்றைக்கி வந்துட்டு இருக்குன்னா அதில் ஸ்டேட்லேயே போகிறேன்னு இருக்கிறாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் ஒரு டே கேர் சென்டர் ஆரம்பிக்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்கு தோணுது டே கேர் சென்டர் பகல் பராமரிப்பு மையம் அது ஃபாரின் கண்ட்ரியில் ரொம்ப காமனாக இருக்கும் இங்கே இந்தியாவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு மாதிரி குவாலிஃபை ஜீரேட்ருன்னு ஆரம்பிச்சு எனக்கு தெரியல எப்போ ஜெரிக்கணும் இந்தியாவிலேயும் ஃபஸ்ட்டு அது மாதிரி டே கேர் சென்றால் ஆரம்பிச்சு நம்மளை கேட்டுக்கொள்கிறேன் எப்படி ஒன்று நைன் ஓ கிளாக் வந்து எல்தலி பீப்பிள் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா சாய்ந்தம் ஃபைவ் ஓ கிளாக் அது போயிடலாம் கேம்ஸு ஃபிசியோதெரப்பி இன்சுலின் எல்லாம் போட்டுக்கலாம் அதில் உள்ள கான்செப்ட் இந்த வேணுத்து நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன்